2016வது வருஷம் ஒர்க் அவுட் போட்டேன் ஜிம்முக்கு போய். அப்போ வந்து இடது கால் அந்த ஒரு ஜவ்வு வந்து கிழிஞ்சிருச்சு. கிழிஞ்ச உடனே அதை ஒரு வருஷமாக பார்க்காமலே விட்டுட்டேன். உருவி பறக்கி விட்டதில் அந்த கிழிஞ்சு போன ஜவ்வு விட்டுருச்சு, ரெண்டாக கட்டாயிருச்சு. உட்காந்து எந்திரிச்ச உடனே சவுண்டு ஓவர் சவுண்டாக வரும். சவுண்டு வந்து ஒரு கல் இன்னொரு கல் வச்சு இப்படி ஒராசுனா எப்படி சவுண்டு வருமோ அந்த மாதிரி சவுண்டு தான் அது.
இயேசு சமாதான பிரபுவாக இருக்கிறார். இன்னைக்கு நீங்கள் நிறைய காரியத்தை நிமித்தம் சமாதானத்தை இழந்து போயிருக்கிறீங்களே, இயேசு உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்க போகிறார். அப்படிப்பட்ட இயேசு தான் உங்களுக்கு இருக்கிறார்.
பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை யாவரையும் அன்புடன் வரவேற்கின்றோம். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் ஏதாவது ஒரு அற்புதம் நம் வாழ்க்கையில நடந்துராதா அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல தான் பார்த்துட்டு இருக்கீங்க. கண்டிப்பா அந்த அற்புதம் உங்க வாழ்க்கையில நடக்குங்கிறத நாங்க விசுவாசிக்கின்றோம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படிங்கிறத சொல்றத நம்ம நிறைய இடத்துல கேட்டிருப்போம். அந்த குறைவற்ற செல்வத்தை பெறுவதற்காக இந்த உலகத்துல எத்தனையோ மக்கள் எத்தனையோ வழிகளை எத்தனையோ முயற்சிகளை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா அந்த குறைவற்ற செல்வம் பெறுவதற்கு ரொம்ப எளிமையான வழிகள் நிறைய இருக்குது. யாராவது ஒருத்தவங்க இதை செய்யுங்க சரியாயிரும், அதை செய்யுங்க சரியாயிரும் அப்படின்னு சொன்னா போதும், அதை அப்படியே நம்பி எப்படியாவது அந்த குறைவற்ற செல்வத்தை பெறுவதற்காக அலைந்து திரியிறாங்க. ஆனா அந்த குறைவற்ற செல்வம் பெறுவது ரொம்ப எளிமையான விஷயம். எளிமையான விஷயமான்னு யோசிக்கிறீங்களா? ஆமா, அதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன்னு இயேசு கிறிஸ்து சொல்றாங்க. அந்த ஒரே வழியான இயேசு கிறிஸ்துவை பற்றி கொண்டா நம்மளோட வாழ்க்கையிலும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் காணலாம். இப்போ கூட உங்க விசுவாசத்தை பலப்படுத்தும் வகையில நம்ம ஒரு சாட்சி கேட்க போறோம். கண்டிப்பா இந்த சாட்சியின் மூலியமாக உங்க விசுவாசம் ஊக்கப்படுங்கிறத நாங்க நம்புறோம். ஏன் கேக்கீங்களா? இப்போ கூட ஒரு சகோதரர் தன்னோட வாழ்க்கையில எப்படி விடுதலை பெற்றுக்கொண்டாங்க, தன்னோட வாழ்க்கையில எப்படி அற்புதங்களை பெற்றுக்கொண்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட பகிர்ந்து கொள்ள போறாங்க. கேட்போமா?
என் பேர் முத்துப்பாண்டி, சொந்த ஊர் கோவில்பட்டி பக்கத்தில் கடலையூர், இருக்கிறது சென்னை சோழிங்கநல்லூரில் இருக்கிறேன். எனக்கு 3 பெண் பிள்ளைங்க, சொந்தமாக ஒரு வடக்கடை வச்சுருக்கேன். 2016வது வருஷம் ஒர்க் அவுட் போட்டேன் ஜிம்முக்கு போய். அப்போ வந்து இடது கால் அந்த ஒரு ஜவ்வு வந்து கிழிஞ்சிருச்சு. கிழிஞ்ச உடனே அதை ஒரு வருஷமாக பார்க்காமலே விட்டுட்டேன். உருவி பறக்கி விட்டதில் அந்த கிழிஞ்சு போன ஜவ்வு விட்டுருச்சு, ரெண்டாக கட்டாயிருச்சு. அதுக்கப்புறம் வந்து எலும்பும் மேல் தொடப்பகுதியில் உள்ள எலும்பும் கீழே உள்ள எலும்பும் உக்காடுறப்போ விரியும். உக்காடுறப்போ அப்போது உக்காந்து எந்திரிச்ச உடனே சவுண்டு ஓவர் சவுண்டாக வரும். சவுண்டு வந்து ஒரு கல் இன்னொரு கல் வச்சு இப்படி ஒராசுனா எப்படி சவுண்டு வருமோ அந்த மாதிரி சவுண்டு தான் அது. மேல் தொடையில் உள்ள எலும்பும் கீழே உள்ள எலும்பும் ரெண்டு மொழியும் உக்காரப்போ தான் ஜாயிண்டில் விரியும், ஒன்றா சேரும். என் வேலை வந்து ஒரு நாளைக்கு 1500 தடவை 2000 தடவை உக்காந்து உக்காந்து எந்திக்கிறதா என்னுடைய வேலையே. நான் சின்னதாக ஒரு வடக்கடை வச்சுருக்கேன். அந்த வேலையே வந்து உக்காந்து எந்திக்கிறதா என் வேலை. அப்போது ஒரு நாளைக்கு உக்காந்து எந்திக்கிறப்போ முழங்கால் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சவுண்டாக தான் இருக்கும். வலி கொடுமையான வலி, வலி வந்து சொல்லையே தேவையில்லை. மரண சில நேரம்லாம் இறந்து போயிடலாம கூட தோணும். நைட்டு படுக்கிறப்போ 2 தலகாணி வச்சு அதுக்கு மேலே காலை வச்சு அந்த வலிக்கு வராத அளவுக்கு எந்த பொசிஷன் வச்சா வலி வராமல் இருக்குமோ அதுக்கு நேராக வச்சு நான் படுத்தோன்னா தான் வலி இருக்காது. ரொம்ப கஷ்டம். ஆனால் அது சொல்ல முடியாது, அழுவையாக தான் வரும். அதெல்லாம் சொல்கிறப்ப கால் எட்டு எடுத்து வைக்க முடியாது. யாராவது என்னை பார்க்குறப்போ நான் எடுத்து வைக்கணும்னு நினச்சா கூட அதை எடுத்து வைக்க முடியாது. அவ்வளோ வேதனையாக இருக்கும். நடக்கிறப்போ வந்து தாங்கி தாங்கி தான் நடந்தேன்.
நடக்கிறப்போ திடீர்னு கால் ஓவராக பெயின் ஆயிடுச்சுன்னா ஜன்னல் கம்பிலாம் பிடிச்சிட்டு கொஞ்ச நேரம் நின்றுட்டு தான் அதுக்கப்புறம் தான் நடந்து போவார்.
8 வருஷத்துலேயும் 24 ஹவர்ஸும் இந்த வேதனையை நான் அனுபவிச்சிருக்கிறேன். இப்படி கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் ஹாஸ்பிட்டலுக்கு போய் செக் பண்ண போனோம். அப்போ டாக்டர் சொன்னாங்க ஸ்கேன் எடுத்துகிட்டு வாங்கன்னாங்க. ஸ்கேன் எடுத்துகிட்டு போய் கொடுத்தோம். அவங்க ஸ்கேன் பார்த்துட்டு சொன்னாங்க, முட்டு முட்டும் கீழ் முட்டும் மே முட்டும் ஜாயிண்ட் இடத்துல உங்களுக்கு ஒரு சைடு தேஞ்சிருக்கு. இந்த 2 முட்டும் ஜாயிண்ட் இப்படி இருக்கும், 2 முட்டு, அந்த 2 முட்டு சேர்கிற இடத்துல ஒரு சைடு உங்களுக்கு ஒரு சைடு தேஞ்சிருச்சு. எவ்வளோ இன்ச்சு தேஞ்சிருக்கு அப்படின்னு நான் டாக்டர்கிட்ட விலாவரியாக கேட்டேன். அவங்க அரை இன்ச்சு தேஞ்சிருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. பிறகு என்ன தான் சொல்யூஷன் கேட்குறப்போ முட்டு மாற்றணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, முட்டு மாற்றுறதுக்கு உங்களுக்கு வந்து வயசு பத்தாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது 55 60 வயசுக்கு மேலே தான் மாற்ற முடியும், உங்களுக்கு வயசு கம்மியாக இருக்குது மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த வலி தாங்க முடியாமல் டெய்லி சரக்கு அடிக்க ஆரம்பிச்சிட்டேன். அது டெய்லி ஒரு பாட்டிலு 2 பாட்டிலு அடுத்து 3 பாட்டில் ஆகிப்போச்சு.
அவர் குடிச்சிட்டு வந்தாருன்னா நம்ம என் கூட சண்டை போட்டுட்டு வெளியில் அனுப்பி கதவை பூட்டிடுவார். நான் நிறைய நாள் வெளியில் தான் இருந்திருக்கிறேன்.
இப்படியே போய்கிட்டு இருக்கப்போ அடுத்து புயலை போடுறது. ஏன்னா சரக்கடியை கொஞ்சம் குறைக்கிறதுனால புயலை போட்டேன். அப்போ புயலை டெய்லி எனி டைமு 24 ஹவர்ஸும் புயலை வாயிலே இருக்கும். தூங்குறப்பவும் புயலை வாயிலே இருக்கும். கூட இருந்த ஃப்ரெண்ட்ஸு கூட சொன்னாங்க, இந்த கோயிலுக்கு போனால் சரியாயிரும், அந்த கோயிலுக்கு போனால் சரியாயிரும் அப்படின்னு சொல்லி. அப்போது எங்கள் குலதெய்வத்துக்கும் போய் செருப்பு கட்டி போட்டால் உங்களுக்கு கால் சரியாயிரும் அப்படின்னு சொன்னாங்க. அதையும் ஒரு 7 மாதம் நான் செஞ்சுருக்கிறேன். செருப்பு கட்டி போட்டால் சரியாயிரும்னு சொல்லிட்டு 7 மாதம் செஞ்சுட்டு வரேன். எப்படி இருக்குமோ அப்படியே தான் இருக்கும், வேறு எந்த மாற்றமும் இருக்காது. போயிட்டு வர்றப்போ எந்த ஒரு மாற்றம் கூட இருக்காது. இப்போ இதை மாதிரி ஒவ்வொரு கோயிலுக்காக நான் என்னென்ன செய்ய சொல்லியிருக்காங்களோ, ஒவ்வொரு கோயிலுக்கு போகிறப்போ மாலை வாங்கி போடு சரியாயிரும் அப்படின்னாங்க. ஒவ்வொரு கோயிலும் வந்து முழங்கால் போட்டு அப்படியே போ அப்படிம்பாங்க. இப்படிமா ஒவ்வொரு கோயிலுக்காக ஒவ்வொரு இதாக இருக்கும். அப்படியே எல்லா கோயிலுக்கும் போய் எல்லாமே செய்வேன், ஒரு மாற்றமும் கிடையாது.
இப்படி கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் 2024வது வருஷம் ஃபோனை நோண்டிக்கிட்டே இருக்கிறப்போ ஐயாவோட mohan c lazarus ஐயா அவரோட மெசேஜ் அந்த லைனில் பார்த்தேன், டச் பண்ணினேன். அப்போ வார்த்தை அவர் பிரசங்கம் பண்ண பண்ண எனக்குள்ளே உள்ளார ஒரு உணர்வு வந்தது. அப்போ வார்த்தையை என்ன வார்த்தைன்னு தேவனுடைய வார்த்தையை பார்த்தேன். எரேமியா 30:17, உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன். அந்த வார்த்தை என் மனசில் அப்படியே பதிஞ்சிருச்சு.
இதுவரை பாதிக்கப்பட்ட உன் உறுப்புகள் புதுசா மாறிவிடும். நான் உனக்கு ஆரோக்கியம் வர பண்ணுவேன். அதாவது I will restore your health. உன்னுடைய ஆரோக்கியத்தை நான் திரும்பி வர பண்ணுவேன் ஆண்டவர் சொல்றார்.
அப்போ பிரசங்கம் முடிஞ்ச உடனே ஐயாவோட பொண்ணு ப்ரேயர் பண்ணாங்க. ப்ரேயர் போயிட்டே இருக்கிறப்போ காலுக்கு பிரச்சனைகளுக்காக ஜெபம் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்போது முக்கியமாக பாரம் எடுத்து காலுகளுக்காகவே ப்ரேயர் பண்ணாங்க.
இப்போ இயேசு உங்க கால்களை தொடுகிறார். உங்க எலும்புல இருக்கிற பிரச்சனையை மாற்றுகிறார்.
ஆமென், ஆமென்.
இயேசுவே என்னை தொடுங்கன்னு சொல்லுங்க.
இயேசுவின் நாம, இயேசுவின் நாமத்தில்.
முட்டில காணப்படுகிற பிரச்சனை, டாக்டர் ஆபரேஷன் செய்யணும்னு சொல்லியிருக்கிறாங்களா? இல்ல, இயேசு உங்களை தொடுகிறார். உங்களுக்கு சுகம் உண்டாகுது இயேசுவின் நாமத்தினாலே.
ஆமென், ஆமென்.
அப்போ நானும் முட்டு போட்டு ஜெபம் பண்ண ஆரம்பித்தேன். ப்ரேயர் போயிட்டே இருந்தது. அவங்களும் நல்லா ப்ரேயர் பண்ணாங்க, நானும் நல்லா ப்ரேயர் பண்ணேன். அவங்க ப்ரேயர் முடிஞ்சிருச்சு. மறுநாள் பார்க்க ஒன்றும் நடக்கலை. ஒரு 6 நாள் ஒன்றும் நடக்கலை. 7வது நாள் நைட்டு அந்த 7 நாளும் வந்து அந்த வார்த்தை என்னோடு பேசிச்சு. எரேமியா 30:17 அந்த வார்த்தை என்னோடு பேசிக்கிட்டே இருந்தது. நான் அந்த வார்த்தையை கொண்டு 7 நாள் ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருந்தேன். 6 நாள் முடிஞ்சு 7வது நாள் நைட்டு 2:50க்கு நான் ப்ரேயருக்கு எந்திப்பேன். எந்திரிச்சு முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணேன். ஒரு 5 நிமிஷம் ப்ரேயர் தான் ஆரம்பிச்சிருக்கேன். அப்போது ஒரு கரம் என்னுடைய தொடப்பகுதியை தொட ஆரம்பித்தது. அது நல்லா எனக்கு தெரியும். அந்த கரம் தொட்ட உடனே உள்ளே உள்ள நரம்பு விடைக்குது. எனக்கு நரம்பு விடைச்சி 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 முழங்காலில் வந்து அந்த விடப்பு நிற்கிது. தொட்ட உடனே அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கால் முழுவதும் ஏதோ ஒரு பாதுகாப்பு இருக்கிற மாதிரி எனக்கு உணர்வு ஏற்பட்டது. அப்போவே எதிர்ச்சேன், எதையுமே பிடிக்காமல் எதிர்த்து தைரியமாக நின்னேன். ஒரு சவுண்டு கிடையாது, ஒன்றுமே கிடையாது. பரிபூர்ண விடுதலை. வெளியில் போகிறேன், நடக்கிறேன், வெளியில் ரோட்டுக்கெல்லாம் போகிறேன், 2 கிலோமீட்டர் நடக்கிறேன், ஒரு சவுண்டு கிடையாது. உட்காந்து எந்திக்கிறேன். அவ்வளோ சம்பூரணமான விடுதலை ஆண்டவர் எனக்கு கொடுத்தார். எல்லா சைடு காலை மடக்கிறேன். முதல்ல காலை மடக்கவே முடியாது. இப்போல்லாம் நான் காலை மடக்கி பார்க்குறேன், இப்படியெல்லாம் திணிச்சு பார்க்குறேன், ஒரு வழி கிடையாது. லப்பர் மாதிரி வளையுது. இப்போ ஒரு வருஷம் ஆகுது, ஒரு வருஷத்துக்கு மேலேயே ஆகுது. காலில் எந்த வலியுமே கிடையாது. நல்லா படிக்கட்டு ஏறுறேன். இப்போ அந்த சவுண்டு கிடையாது. படிக்கட்டு ஏறுறப்போ இருக்கிற சவுண்டு இப்போ ஒரு சவுண்டு கிடையாது. நல்லா இருக்குது. இப்போ குடிக்கிறது கிடையாது, புயலை போடுறது கிடையாது. இப்போ ஆண்டவருடைய சமூகத்தில் 3 மணி நேரம் நெடுமுழங்காலில் ஜெபம் பண்ணுறேன். அதிகாலையில் 2:50க்கு ஆண்டவர் என்னை எழுப்பிவிடுவார். இது வரைக்கும் நான் ஒரு நாள் ஃபோனில் அலாரம் வச்சதே கிடையாது.
2:50க்கு எழுப்பி விடுவார். 3 மணிக்கெல்லாம் அவருடைய சமூகத்தில் முழங்கால் போட்டு பைபிள் வாசிச்சுட்டு ஜெபம் பண்ணி முடிக்க கரெக்டாக 6, 6:30 மணி. 3 மணி நேரம் 3.5 மணி நேரம் அவருடைய சமூகத்தில் உக்காந்து தியானித்து ஜெபிச்சாதான் என் மனசு அந்த திருப்தி அடையும்.
முன்னாடி வந்துட்டு ரொம்ப கோவப்படுவார், அதிகமாக எரிச்சல் வரும். கோவம் வந்துச்சுன்னா கிட்டத்தில் நிற்க முடியாது, யாருமே கிட்டத்தில் நிற்க முடியாது. நம்மளாம் கிட்டத்தில் நின்னோம்னா கையில் என்ன கிடைக்கும் தூக்கி கடாச்சிடுவார். எரிஞ்சிட்டாருன்னா என் கண்ணில் உழுதா மூக்கில் உழுதான்னு பார்க்க மாட்டார். இப்போ வந்துட்டு கோவமே இல்லை அவர்கிட்ட.
என் வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய அற்புதம் செஞ்ச ஏசப்பாவுக்கு கோடான கோடி நன்றி.
பிரியமானவர்களே, பாத்தீங்களா? இப்போ கூட இந்த சகோதரர் எவ்வளவோ முயற்சி செய்தும் கிடைக்காத அற்புதம் ஏசப்பாவோட வார்த்தையை பற்றி கொண்டு அதுக்கு தன்னை ஒப்பு கொடுத்ததுனால அந்த அற்புதம் நடந்துச்சு. அதே மாதிரி உங்க வாழ்க்கையில கூட ஏசப்பாவை பற்றி கொள்ளுங்க, கண்டிப்பா அந்த அற்புதம் நடக்கும். இப்பொழுதும் நம்ம மத்தியில சகோதரி ஆஷ்லி அவர்கள் தேவ செய்தி அளித்து சிறப்பு பிரார்த்தனை ஏறெடுப்பார்கள்.
பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் அற்புதத்தின் இரவு இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை நாங்கள் வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் இன்னைக்கு நீங்கள் அற்புதத்தை பெற்றுக்கொள்ள போகிறீங்க. அந்த விசுவாசத்தோட, அப்படிப்பட்ட எண்ணத்தோட இந்த நிகழ்ச்சியை பாருங்கள். உங்கள் விசுவாசம் பலப்படணும் அப்படின்னு நாங்கள் சாட்சிகளெல்லாம் உங்களுக்காக நாங்கள் ஒளிபரப்பு பண்ணுறோம். இந்த சாட்சிகள்லாம் எதற்காக அப்படின்னா, நீங்கள் விசுவாசத்தோட அற்புதத்தை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு தான். ஒரு வசனத்தை நம்ம இப்போ வாசிக்க போகிறோம். நம்முடைய இயேசுக்கு ஒரு பேர் இருக்குது வேதாகமத்தில். நிறைய பேர்கள் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. சர்வ வல்லமையுள்ள தேவன், அப்போ அது ஒரு நாமம், அது நம்ம துதிக்கிறோம். அப்போ கர்த்தருக்கு ஒரு நிறைய பெயர்கள் இருக்கு. குணமாக்குகிற தேவன், அவர் நிறைய காரியங்களை செய்யறதுனால அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி நிறைய காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதில் ஒரு பேர் என்ன அப்படின்னா, ஏசாயா 9ஆம் அதிகாரத்தில் 6வது வசனம், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். இது இயேசுவுக்கு கொடுக்கப்பட்ட பெயர். அவர் இப்படிப்பட்ட தேவன், இத்தனை விதமான கேரக்டரிஸ்டிக்ஸ் அவருக்குள்ள இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு பெயர் தான் சமாதான பிரபு. இயேசுவை சமாதான பிரபு அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. இயேசு நிஜமாகவே ஒரு சமாதான பிரபு தான். அவர் சமாதானம் கொடுக்கிற தேவன். அவர் எப்படி சமாதானம் கொடுப்பாரு? மனுஷனுடைய வாழ்க்கையில நிறைய பேர் சமாதானத்தை தான் இழந்து போயிருக்கிறோம். இன்னைக்கு நீங்களும் நிறைய பேர் சமாதானத்தை இழந்து போயிருக்கிறீங்க. பிரச்சனை எதுவா இருந்தாலும் சரி, ஆனா பிரச்சனைகள் நிமித்தம் உண்டான நெருக்கங்கள், வேதனைகள், இது நிமித்தம் நீங்க சமாதானத்தை இழந்து போயிருக்கிறீங்க. அதுதான் நிறைய பிரச்சனை. ஒரு தடவை ஒரு சகோதரி வந்து தேவனுடைய கூடாரத்துல வைத்து அழுதுகிட்டே இருந்தாங்க. எதுக்காக அழுகுறாங்க அப்படின்னா, அவங்க அம்மாவுக்கு 2 கிட்னியும் ஃபெயிலியர் ஆயிருச்சு, எங்களுக்கு டயாலிசிஸ் பண்ணணும்னு சொல்லி டயாலிசிஸ் பண்ணாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் சொன்னாங்க இதுல டயாலிசிஸ் பண்ண முடியாது, வயிறெல்லாம் வீங்க ஆரம்பிச்சிருச்சு, வயிறெல்லாம் வீங்கி எங்க அம்மாவை பார்க்க முடியல, எனக்கு அது தாங்க முடியல, எங்க அம்மா அந்த டயாலிசிஸ் செய்யும் போது படுற வேதனையை பார்க்கும்போது என்னால தாங்க முடியல, அதனால என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல. இப்போ கொஞ்ச நாளா சொல்றாங்க டயாலிசிஸ்லாம் பண்ண முடியாது, வயிறு வீங்கி போய் இருக்குது, அந்த வயிறு பெருசா இருக்கிறத பார்க்கும்போது இன்னும் கஷ்டமா இருக்கு, இப்போ நாங்க மருந்து தான் ஏற்ற முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு மருந்து ஏத்திக்கிட்டு இருக்கிறாங்க, என்ன செய்யறதுனே தெரியல அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருந்தாங்க. ஒருத்தருக்கு வந்து பலவீனமா இருக்கு, ஒருத்தருக்கு வந்து வியாதி இருக்கு அப்படின்னா, ஒருவேளை நமக்கு இருந்தாலும் சரி, நமக்கு பிரியமானவங்களுக்கு இருந்தாலும் சரி, அவங்கள பார்க்கும்போதும் சரி, அதை நினைக்கும் போதும் சரி, நமக்குள்ள வந்து ஒரு வேதனை உண்டாகும், நமக்குள்ள வந்து ஒரு கஷ்டம் உண்டாகும். அதுதான் நம்முடைய சமாதானத்தை கெடுக்கும். இங்க இயேசுவுக்கு ஒரு பேர் கொடுத்திருக்கு, அவர் சமாதான பிரபு. இயேசு சமாதான பிரபுவாக இருக்கிறார். இன்னைக்கு நீங்க நிறைய காரியத்தை நிமித்தம் சமாதானத்தை இழந்து போயிருக்கிறீங்களே, இயேசு உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்க போகிறார். அப்படிப்பட்ட இயேசு தான் உங்களுக்கு இருக்கிறார். இன்னைக்கு ஒரு சம்பவத்தை வந்து ஒருத்தர் சாட்சி சொன்னாங்கல்ல, சகோதரர் முத்துப்பாண்டி, கோவில்பட்டியை சார்ந்தவங்க. அவங்களுக்கு எலும்புல ஒரு பிரச்சனை, எலும்புல ஒரு பாதிப்பு, ஒரு பாதிப்பு நிமித்தம் உண்டான பிரச்சனை, வலி, வேதனையை தாங்க முடியல, என்ன செய்யறது, எங்க போறது தெரியல. உடனே என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க, குடிக்க ஆரம்பிச்சேன். கொஞ்ச நாள்ல போதை வஸ்துக்களை பயன்படுத்த ஆரம்பிச்சேன். எதனால பண்ண ஆரம்பிச்சாங்க, வலியை சகிக்க முடியல, சோதனையை தாங்க முடியல, வேதனையை தாங்க முடியல, சகிக்கிறதுக்கு பலன் இல்லை, அதனால நான் வந்து இந்த காரியத்தை வந்து நான் செய்ய ஆரம்பிச்சேன் அப்படின்னு சொன்னாங்க. நாளடைவுல பலவீனமும் இருந்துச்சு, சரீரத்துல வலியும் இருந்துச்சு, சரீரத்துல வேதனையும் இருந்துச்சு, உள்ளத்துல நெருக்கம் இருந்துச்சு, உள்ளத்துல சமாதான குறைவு இருந்துச்சு, அது போக பாவமும் இருந்துச்சு, குடிப்பழக்கம், குடிக்க அடிமையாயிட்டாங்க, ஒரு அடிமைத்தனத்துக்குள்ள இருந்தாங்க. இன்னைக்கு நிறைய நேரம் நம்மளும் தான் சமாதானத்தை பல இடத்துல தேடிக்கிட்டு இருக்கிறோம். இந்த சகோதரர் அப்படிதான் சமாதானத்தை குடியில தேடி போனாங்க. குடிக்கிறது, போதை வஸ்துக்களை பயன்படுத்துறது, அது பாவம். அந்த பாவத்தை தேடி போனாங்க. அவங்க சமாதானத்தை அந்த பாவத்துல தேடினாங்க. அதுவும் அந்த சமாதானம் நிரந்தரமாவும் இல்லை. அவங்கள அடிமைப்படுத்தி தொடர்ந்து குடிக்க வைத்து குடிக்க வைத்து அடிமைப்படுத்தி வைத்திருந்துச்சு. இப்படிதான் நிறைய பேர் அநேகம் இப்படி ஒரு காரியத்துல மாட்டிக்கொண்டிருக்கிறோம், பாவத்துல மாட்டிக்கொண்டிருக்கிறோம், சிக்கி கொண்டிருக்கிறோம். நமக்கு சமாதான பிரபு நம்ம கூட இருப்பார். இயேசு சமாதான பிரபுன்னு தெரியும், அவர் நமக்கு சமாதானம் தருவாருன்னு தெரியும். ஆனா அந்த சமாதானத்தை நம்ம வேற இடத்துல தேடுவோம், குடியில தேடுவோம். இன்னும் நிறைய பேர் வந்து டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ், என்ன செய்யறதுனே தெரியல, அதனால நான் நைட்டு ஃபுல்லா உட்காந்துட்டு நான் டிவி பார்த்தேன், நான் ஃபோனை பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை நான் வேதனை தாங்கலை, யார்கிட்டயா சொல்லணும்னு தோணுச்சு, அதனால நான் வந்து என்னோட ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணேன், எங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணேன், என்ன செய்யறதுன்னு தெரியல. அப்படி நீங்க ஒரு வேளை வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தாலே இன்னொருத்தரை நீங்க தேடி போகலாம், ஆறுதலை தேடி வேற ஒருத்தருக்கு போகலாம். ஆனா இயேசு உங்களுக்கு சமாதானம் தருகிற தேவன். அவர் சமாதானம் மட்டும் தரமாட்டார், அந்த பிரச்சனையிலிருந்து ஒரு விடுதலையும் கொடுப்பார். இன்னைக்கு அந்த சாட்சி அப்படித்தானே அமைஞ்சுது பாருங்க. அந்த சகோதரருக்கு ஒரு பிரச்சனை தேடி சமாதானத்தை இழந்ததுனால அவங்க குடிக்க அடிமையாகிட்டாங்க. ஆனா அந்த சகோதரர் ஜெபிக்க ஆரம்பிச்சாங்க.
இயேசு விடுதலை கொடுத்தார். குடியிலிருந்து விடுதலை கொடுத்தார். அந்த போதை வஸ்துக்களை பயன்படுத்துகிற பழக்கத்திலிருந்து விடுதலை கொடுத்தார். பாவத்திலிருந்து விடுதலை கொடுத்தார். அந்த சகோதரர் ரட்சிக்கப்பட்டாங்க. அது மட்டும் இல்லை, எந்த காரியத்தை நிமித்தம் அவங்க சமாதானத்தை இழந்து போனாங்களோ, சரீரத்துல பலவீனத்தின் நிமித்தம், அவங்க வந்து சரீரத்துல உண்டான ஒரு காயத்தின் நிமித்தம், ஒரு வேதனை நிமித்தம், வலியின் நிமித்தம் அந்த வந்து குடியை தேடி போனாங்க. அந்த காரியத்திலையும் இயேசு வந்து சுகம் கொடுத்து ஆசீர்வதித்தார். இதுதான் இயேசு செய்கிற அற்புதம். இன்னைக்கு நீங்க ஏதோ ஒரு காரியத்துல வேதனையில இருக்கிறீங்க, நீங்க ஏதோ ஒரு துக்கத்துல நீங்க இருக்கிறீங்க, பிரச்சனை நிமித்தம் நீங்க வந்து குடியை தேடி போயிருக்கலாம், இல்ல வேற ஒரு காரியத்தை தேடி போயிருக்கலாம், இல்ல அதை மறக்கிறதுக்கு நீங்க ஏதோ செய்யணும், இல்ல இதுக்கு வந்து எனக்கு ஆறுதல் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்க வந்து வேறொரு இடத்த தேடி போய் அதனால பிரச்சனையில மாட்டிக்கொண்டு நீங்க இன்னைக்கு முழித்து கொண்டிருக்கலாம். அந்த மாதிரி வேதனையில இன்னைக்கு நிற்கலாம். இன்னைக்கு நீங்க இயேசு கிட்ட ஒப்பு கொடுக்குறீங்களா? முதலாவது நான் வந்து தவறான இடத்துல வந்து காரியத்தை எதிர்பார்த்து போயிட்டேன், நான் தவறான இடத்துல எனக்கு வந்து ஒரு நன்மை நடக்கும் அப்படின்றத நான் நினைச்சு போயிட்டேன், ஏசப்பா என்னை மன்னிங்கன்னு முதலாவது நீங்க ஒப்பு கொடுங்க. அதுக்கப்புறம் இயேசு உங்களுக்கு மன்னிப்பு, அந்த பாவம் உங்களுக்கு மன்னிக்கப்படணும். கேளுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு இயேசு உங்க பிரச்சனைக்கு, உங்க ப்ராப்ளம்ஸ்க்கு விடுதலை கொடுப்பார். நம்ம இப்போ ஜெபிக்க போகிறோம். நீங்கள் இருக்கிற இடங்கள்ல நீங்கள் இயேசு கிட்ட ஜெபிக்கிறீங்களா? நான் என்ன செய்து கொண்டு வந்தாலும் இருதயத்தில் இயேசுவை நினைத்து இயேசுவே எனக்கு அற்புதம் செய்யுங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? ஒரு நிமிடம் நம்ம ஜெபிக்க போகிறோம். நீங்கள் கண்களை மூடி முதலாவதாக உங்களுக்கு தெரியும், இருதயத்தை ஆராய்ந்து பாருங்க. இயேசுவுக்கு கொடுக்க வேண்டிய இடத்த நீங்கள் வேற எங்கே கொடுத்தீங்க? சமாதானத்தை இழந்து மனுஷனை தேடி போதீங்க, இல்லை பாவத்தை தேடி போனீங்க, போதை பழக்கத்துக்கு அடிமையா நீங்க, போதை வஸ்துக்களை பயன்படுத்துறதுக்கு நீங்க அடிமையா இருக்கலாம். ஏதோ ஒரு காரியத்தை நீங்க தேடி போனீங்கல்ல, அந்த காரியத்தை முதலாவது ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. இயேசுவே, நான் உங்ககிட்ட வராம, நான் ஜெபிக்காம, நான் மற்ற ஒரு காரியத்தை நான் தேடி போயிட்டேன் ஏசப்பா, என்னை மன்னிங்க அப்பா. கேளுங்க. தகப்பனே அப்பா, ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலேயும் உம்முடைய கரம் வைக்கப்படட்டும் அப்பா. ஏதோ ஒரு காரியத்தை நிமித்தம் வேதனையோட கஷ்டத்தோட இருக்கிறாங்கப்பா, அதை நிமித்தம் பாவத்துக்கு இடம் கொடுத்து உம்மை தவிர்த்து வேற ஒரு காரியத்தை தேடி போயிட்டாங்க ஆண்டவரே. இன்னும் ஆண்டவரே பில்லி சூனியத்தை எதிர்பார்த்து பரிகாரம் செஞ்சா எனக்கு அற்புதம் நடக்கும் அப்படின்னு கூட ஆண்டவரே உமக்கு பிரியமில்லாத காரியத்தை தேடி போயிட்டாங்க ஆண்டவரே. அந்த பாவத்தை இந்த பிள்ளைகளுக்கு மன்னிங்கப்பா, அந்த காரியத்தை இந்த பிள்ளைகளுக்கு மன்னிங்க. பாவத்தோட இருக்கிற பிள்ளைகளுக்கு நீங்க மன்னிங்கப்பா. சிலுவையில நீங்க சிந்தின அந்த ரத்தத்தின் மூலமா இந்த பிள்ளைகளுக்கு பாவ மன்னிப்பு உண்டாகட்டும் அப்பா. நீங்க அந்த பாவத்தை மன்னிக்கிறதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இப்போ விசேஷம் ஆண்டவரே, பலவீனத்தோட இருக்கிற பிள்ளைகள் மேல உம்முடைய கரம் வைக்கப்படட்டும். பலவீனத்தின் கட்டுகள் எல்லாம் மாறட்டும் ஆண்டவரே. சரீரத்துல காணப்படுகிற பலவீன கட்டுகள் இயேசுவின் நாமத்தினால மாறட்டும் ஆண்டவரே. டிப்ரெஷன்ல போராடுகிற பொல்லாத பிசாசினுடைய கிரியைகள் இயேசுவின் நாமத்தினால விலகுவதாக. டிப்ரெஷன் கட்டுகள் மறையட்டும் இயேசுவின் நாமத்தினால. வீணான குழப்பங்கள் இயேசுவின் நாமத்தினால மறையட்டும் ஆண்டவரே. இயேசுவே, இந்த பிள்ளைகளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. பொல்லாத பிசாசு எந்த காரணத்தின் கொண்டு பயத்தினாலேயோ குழப்பத்தினாலேயோ டிப்ரெஷனாலேயோ தேவையில்லாத சிந்தைகள்னாலேயோ சோதனைகளினாலேயோ இந்த பிள்ளைகளை தொடாதபடி ஆண்டவரே நீங்க வேலி அடைத்து நீங்க பாதுகாத்து கொள்ளுங்க ஆண்டவரே. இந்த பிள்ளைகளை நீங்க பாதுகாக்கிறதற்காக ஸ்தோத்திரம் அப்பா.
சமாதான பிரபுவா இந்த பிள்ளைகளோட இருந்து நீங்க வழி நடத்த போறதற்காக ஸ்தோத்திரம். எல்லா சாப கட்டுகள், எல்லா பலவீனத்தின் கட்டுகள் இயேசுவின் நாமத்தினால மறையட்டும் ஆண்டவரே. நீர் இந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவரே அற்புதம் செய்கிறதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினால ஆமேன். இயேசு அற்புதம் செய்திருக்கிறாரு. நீங்க வந்து விசுவாசத்தோட அந்த அற்புதத்தை எதிர்பாருங்க. இயேசு உங்களோட இருப்பாராக. ஆமேன்.
பிரியமானவர்களே, இந்த நிகழ்ச்சியின் மூலியமாக நீங்க அற்புதங்களை பெற்றிருப்பீங்கன்னு நாங்க விசுவாசிக்கின்றோம். நீங்க பெற்ற நன்மைகளை எங்களிடத்துல தெரியப்படுத்த மறவாதீருங்க. தேவ கிருபை உங்களுடன் இருப்பதாக.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, 628211. Our phone number 04639 353535. info@jesusredeems.org. Our website www.jesusredeems.com. God bless you.